நல்ல காலம் மகளுக்கு பிள்ளை பிறந்ததற்கு சம்பந்தனும் சுமந்திரனும் தான் காரணம் என்று கூறவில்லை. சம்பந்தன் ஐயா வயது முதிர்ச்சியால் தப்பித்து விடுவார், நான் மாட்டி விடுவேன். இவ்வாறு ஒரு கருத்தை சுமந்திரன் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். ஒரு பொது உரையாடலின் போது இவ்வாறு அவர் பேசியிருக்கின்றார். இதுதான் தற்பொழுது சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கின்றது. ஏன் இவர் இவ்வாறு பேசினார், இதன் பின்னணி என்ன, இவ்வாறு பேசலாமா, இது போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். சுமந்திரன் இந்த பெயரை அறியாதவர்கள் என்று யாருமே பெரிய அளவில் இருக்க மாட்டார்கள். தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள். அதாவது புலிகள் அமைப்பு இருக்கின்ற போது கருணா பிள்ளையான் எவ்வாறு துரோகிகள் என்று விமர்சிக்கப்பட்டார்களோ அதே அளவிற்கு தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் துரோகி என்று விமர்சிக்கப்படுகின்ற ஒரு நபராக சுமந்திரன் அவர்கள் இருக்கின்றார். அதனை அனைவருமே அறிந்ததுதான். இந்த நிலையில் சுமந்திரன் அவர்கள் தான் ஒன்றாக ஒற்றுமையாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்தார். சுமந்திரன் அவர்கள் தான் தமிழரசு கட்சிக்குள்ளே குழப்பத்தை கொண்டு வந்தார். சுமந்திரன் அவர்கள் தான் இந்த தமிழ் தேசிய அரசியலே உடைத்தார். சுமந்திரன் அவர்கள் தான் புலிகளுக்கு எதிரான கருத்தியலை உருவாக்கினார். இவ்வாறு பல்வேறுபட்ட காரணங்கள் அல்லது விமர்சனங்கள் சுமந்திரன் மீது முன்வைக்கப்படுகின்றது. அதனை தாண்டி தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் எங்கு என்ன நடந்தாலும் அதன் பின்னணியில் சுமந்திரன் தான் இருக்கின்றார் என்கின்ற பேச்சும் நிலவி வருகின்றது. ஆனால் பல விடயங்களுக்கு பின்னால் சுமந்திரன் இருந்தாலும் அனைத்து விடயங்களையும் சுமந்திரன் மீது பழி போட்டு விட்டு தப்பிக்கின்ற செயற்பாடும் இங்கு இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் யாழ் தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவிலே ஒரு சிவில் அமைப்பைச் சேர்ந்தவர் ஒரு முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்கின்றார். அந்த முறைப்பாட்டை பதிவு செய்ததன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்களின் மனைவியின் பேரில் குளிர்கலி நிலையங்கள் இருப்பதாகவும், மகளின் பெயரிலே சூப்பர் மார்க்கெட்டுகள் இருப்பதாகவும், அது தவிர 2 மதுபான நிலையங்களுக்கான உரிமம் ஸ்ரீதரனுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இவ்வாறு ஸ்ரீதரனின் பெயரிலும் ஸ்ரீதரனின் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலும் பல கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்கின்றது என்று அவர் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் அதற்கு பிறகாக இது தொடர்பாக ஒரு காணொலியை நானே வெளியிட்டிருந்தேன். தாரணி சூப்பர் மார்க்கெட் எனப்படுகின்ற அந்த சூப்பர் மார்க்கெட் யாருடையது, தாரணி என்கின்ற பேர் ஸ்ரீதரன் மகளுக்கே இல்லை. அதனை சார்ந்து பல விடயங்களை நான் வெளியிட்டிருந்தேன். அதனை பார்க்காதவர்கள் இந்த JK report எனப்படுகின்ற யூடியூப் சேனலிலே பார்வையிடலாம். இவ்வாறான நிலையில் இது தொடர்பாக சிவஞானம் ஸ்ரீதரனிடம் ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இவ்வாறு உங்கள் மீது ஒரு முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு உங்களுடைய பதில் என்ன என்று. அப்போது சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இவ்வாறு ஒரு முறைப்பாடு கொடுத்திருக்கிறார்கள், இது தொடர்பாக அவர்கள் விசாரணை செய்து உண்மையை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும், அவ்வாறு வெளிப்படுத்துவதனூடாக உண்மை தெரிய வரும் தானே என்று அவர் தெரிவித்திருந்தார். அதுதவிர இதற்கு பின்னால் ஒருவர் இருக்கின்றார் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த ஒருவர் யார் என்றால் சுமந்திரன் என்பது இலகுவாக அனைவராலும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருந்தது.
அதன் தொடர்ச்சியாக பலரும் இது தொடர்பாக பல்வேறுபட்ட நகைச்சுவை கருத்துக்களை சமூக வலைதளத்தில் பதிவிட ஆரம்பித்து விட்டார்கள். எனது சைக்கிளின் செயின் அறுந்து விட்டது, சுமந்திரன் தான் காரணம். இன்று மழை வரவில்லை, சுமந்திரன் தான் காரணம். இவ்வாறு சுமந்திரன் தான் காரணம் என்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக வலைதளத்திலே வைரலாகிக் கொண்டிருந்தது. எனவே இவ்வாறு இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற போது இது தொடர்பாக சுமந்திரன் அவர்கள் எங்குமே எந்த பதிலையுமே வழங்கவில்லை. இந்த நிலையைத்தான் திடீரென்று நேற்று முன்தினம் சுமந்திரன் அவர்களின் முகநூல் பக்கத்திலே ஒரு காணொலி ஒன்று வெளியிடப்பட்டது. அதாவது பல காணொலிகள் அடுத்தடுத்து கட்டங்கட்டமாக வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதிலே யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரான மணிவண்ணன் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் இணைந்து பேசுவது போன்ற ஒரு நிகழ்வாக அது அமைந்திருக்கின்றது. அதிலே பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்படுகின்ற நிலையில் எல்லாத்துக்கும் சம்பந்தன் சுமந்திரன் தான் காரணம் என்பது தொடர்பாக அந்த கேள்விக்கு, அந்த விமர்சனத்துக்கு ஒரு பதிலை அதிலே சுமந்திரன் அவர்கள் வழங்குகின்றார். அப்போது அவர் குறிப்பிட்டிருந்தார், இது ஆரம்ப காலத்திலிருந்தே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதாவது சம்பந்தன் ஐயா இருக்கின்ற போது சம்பந்தன் ஐயாவும் சுமந்திரனும் காரணம் என்றார்கள், தற்பொழுது சுமந்திரன் காரணம் என்கின்றார்கள். இதற்கு உதாரணமாக நான் ஒரு சம்பவத்தை சொல்லுகின்றேன். கடந்த 2013 அல்லது 2014 ஆண்டு என்று நினைக்கின்றேன். அப்போது மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அந்த கூட்டத்திலே பலரும் பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தார்கள். சம்பந்தனும் சுமந்திரன் தான் இதற்கு காரணம், சம்பந்தனும் சுமந்திரன் தான் அதற்கு காரணம் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற போது இந்த நிலையில்தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட அரிய நேத்திரன் அப்போது எழுந்து சொன்னார், கனடாவில் கடும் குளிராம், சம்பந்தன் சுமந்திரன் தான் காரணம். எனது மகளுக்கு பிள்ளை பிறக்கவில்லை, சம்பந்தன் சுமந்திரன் தான் காரணம் என்று அவர் குறிப்பிட்டதாகவும், அப்போது தான் தெரிவித்ததாகவும், நல்ல காலம் மகளுக்கு பிள்ளை பிறந்ததற்கு சுமந்திரனும் சம்பந்தனும் தான் காரணம் என்று சொல்லவில்லை, சம்பந்தன் ஐயா வயது முதிர்ச்சியால் தப்பித்து விடுவார், நான் மாட்டிக்கொள்வேன் என்று அவர் இதிலே தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த கருத்து அல்லது இந்த பேச்சு என்பது ஒரு அநாகரிகமான முகஞ்சுளிக்க வைக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. சுமந்திரன் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் எனது தனிப்பட்ட பார்வையிலே சுமந்திரன் ஒரு சிறந்த சட்டத்தரணி. அதை தாண்டி என்ன விமர்சனங்கள் அவர் மீது முன்வைத்தாலும் அதற்கு பொறுமையாக, நிதானமாக, நாகரிகமாக பதில் வழங்கக்கூடிய ஒருவராக அவர் இருக்கிறார். அவரிடம் இந்த சில பண்புகள், நல்ல பண்புகளும் இருக்கின்றது. ஆகவே விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளுகின்ற பக்குவமும் அதற்கு சரியான முறையில் பதிலளிக்கின்ற பக்குவமும் சுமந்திரன் அவர்களிடம் இருக்கின்றது என்பதை நான் கடந்த காலங்களில் நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் தற்பொழுது அவர் இவ்வாறு ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பது என்பது உண்மையிலே ஒரு சரியான ஒரு கருத்தாக அது அமையவில்லை. அனைவராலும் ஒரு பாரதூரமான கருத்தாக அல்லது ஒரு முகஞ்சுளிக்க வைக்கின்ற கருத்தாக அல்லது சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலான கருத்தாக தான் இந்த கருத்து அமைந்திருக்கின்றது. இருந்த போதிலும் சுமந்திரன் அவர்கள் இவ்வாறு கதைத்து விட்டார், ஏதோ ஒரு நினைப்பில் கதைத்து விட்டார் அல்லது ஏதோ ஒரு புரிதலில் கதைத்து விட்டார், ஆனால் கடைசி நேரத்தில் இவ்வளவு பேர் சொல்லுகின்றார்களே இவ்வாறு இது பிழையான கருத்து என்று அப்போது அதற்காக ஒரு மன்னிப்பு அல்லது அந்த கருத்தை நான் மீள பெற்றுக் கொள்கின்றேன் என்று எந்தவித ஒரு பதிலும் இதுவரை கொடுக்கப்படவில்லை. ஆகையால் அந்த கருத்தில் அவர் அப்படியே நிற்கின்றார். நான் கதைத்தது சரி, நான் ஒரு உதாரணத்துக்காகத்தான் சொன்னேன் என்று அவர் தற்பொழுது சமூக வலைதளத்தில் வருகின்ற அந்த கருத்துக்களுக்கு அவரும் அவரின் ஆதரவாளர்களும் பதிலளித்து வருகின்றார்கள். ஆகையால் இது உண்மையிலே ஒரு பொது வழியிலே கயக்கக்கூடிய வார்த்தை அல்ல, அதுவும் சுமந்திரன் போன்றவர்கள் கயக்கக்கூடிய வார்த்தை அல்ல என்பதை இதிலே சொல்லிக் கொள்ள வேண்டும். ஆகவே சுமந்திரன் அவர்களால் இந்த தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது அவர் குறிப்பிடுகின்றார், என்னால் தான் தமிழரசு கட்சிக்கு விழுகின்ற வாக்குகள் குறைவடைகின்றது என்று கூறுகின்றார். உண்மையிலே அவரால் தான் குறைகின்றது. அவர் ஒருமுறை இந்த தேர்தலை போட்டியிடாமல் அனைத்து பதவிகளிலும் இருந்து ஒரு 5 வருடம் விலகி நின்றால் இந்த தமிழரசு கட்சிக்கு எவ்வளவு வாக்குகள் விழுகின்றது, எவ்வளவு முன்னேறி செல்லுகின்றது என்பதை அவர் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். மக்கள் சரியோ பிழையோ அவர் மீது அதிருப்தியில் இருக்கின்றார்கள். அவர் இந்த கட்சிக்குள் இருப்பதையோ இல்லை தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் செயற்படுவதையோ இலங்கையில் பிறந்த இலங்கையில் வசிக்கின்ற யாருமே விரும்பவில்லை என்பது யதார்த்தமான உண்மை. ஆகவே அவர் செய்கின்ற விடயங்கள் சரியா பிழையா, அதுக்கு பின்னணி காரணங்கள் இருக்கின்றதா என்பதெல்லாம் தாண்டி மக்கள் இவ்வாறுதான் புரிந்து கொள்கின்றார்கள். இந்த நிலையில் மணிவண்ணன் அவர்கள், அதாவது நான் சைக்கிள் கட்சியிலிருந்து துரத்தப்பட்டேன், சைக்கிள் கட்சி எனக்கு சதி செய்து விட்டது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மீது அதிகமான விமர்சனத்தை கடந்த காலங்களில் முன்வைத்த மணிவண்ணன் அவர்கள் இதில் இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றார், நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இருக்கின்ற போது ஒரு ஊடகத்துக்காக ஒரு கட்டுரை எழுதினேன் அல்லது ஊடக அறிக்கை ஒன்றினை எழுதினேன். அப்போது பலரும் அமர்ந்திருந்தார்கள், நான் தான் கைப்பட எழுதினேன். அனைத்தையும் எழுதிவிட்டு சம்பந்தன் சுமந்திரனும் கூட்டமைப்பும் தான் இதற்கு காரணம் என்று எழுதிவிட்டேன். அதற்கு பிறகாக வாசித்து காட்டிய போது அனைவருமே சிரித்தார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே அந்த கட்சிக்குள் இருந்து இவராகவே இவ்வாறு நான் எழுதிவிட்டு இன்று வெளியில் வந்து இப்படி கதைத்துக் கொண்டிருக்கின்றார். அதுவும் சுமந்திரனுடன் இணைந்து மணிவண்ணன் கதைத்துக் கொண்டிருக்கின்றார். அது ஒரு எதிர்பார்க்காத ஒரு கலந்துரையாடல் தான் இந்த மக்களுக்கு அமைந்திருக்கின்றது. ஆகையால் தான் இவ்வாறான சில விடயங்கள் சர்ச்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சுமந்திரன் அவர்கள் இவ்வாறு ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட சிவஞானம் சிறிதரனுக்கு மறைமுகமான பதிலாகத்தான் இதனை கூறியிருக்கின்றார். ஆகவே ஒரு இயலாமையின் வெளிப்பாடாக இவ்வாறு ஒரு அநாகரிகமான வார்த்தையை அவர் கையில் எடுத்தாரா என்கின்ற கேள்வியும் மறுபுறம் எழுகின்றது. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது பெரும் சர்ச்சைகள் எழுந்திருக்கிறது. பலரும் எதிர்கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இந்த கருத்தை நான் மீள பெற்றுக் கொள்ளுகின்றேன் அல்லது இதற்காக வருந்துகின்றேன் அல்லது இதற்காக மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுகின்றேன் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் குறிப்பிடுவாராக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இது சமூகத்துக்கு உகந்த கருத்தல்ல, பொது வெளியிலிருந்து பேசுகின்ற ஒரு கருத்தல்ல. ஒரு தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு இவ்வாறு நடப்பது என்பது ஒரு சரியான நடவடிக்கையும் இல்லை என்பதைத்தான் பலருமே இதிலே வலியுறுத்தி வருகின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.